கர்த்தருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த அதிகாலை ஜெப வேளையிலே பரிசுத்த பர்வதமாம் தேவ சந்நிதியில் வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் அன்பின் ஆண்டவராம் இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். பாருங்கள், இன்று ஒரு அற்புதமான காரியத்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். ஐயா, இந்த கர்த்தர் உங்களோடும் என்னோடும் இருப்பாரே ஆனால் அவர் பெயர் இம்மானுவேல், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவீர்களாக என்று எழுதப்பட்டிருக்கிறதே. இந்த இயேசு நம்மை விட்டு நீங்காதவராய் நம்மோட கூட இருந்தால் பாருங்க, இந்த உலகத்தில் எந்த விதமான எதிர்ப்பும் சோதனைகளும் வழக்கும் போராட்டமும் உபத்திரவங்களும் உங்களுக்கு எதிராய் எழும்புகிற எந்த யுத்தமும் உங்களை சேதப்படுத்த முடியாது, உங்களை ஜெயம் கொள்ள முடியாது. என் அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் நிச்சயமாகவே ஜெயம் கொள்ள பிறந்தவர்கள் என்பதை மறந்து போகக்கூடாது. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். கிறிஸ்துவானவரே தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிற எவனும் தேவனால் பிறந்திருக்கிறான். தேவனால் பிறந்த நீங்கள் நிச்சயமாய் உலகத்தை ஜெயிக்க பிறந்தவர்கள். உங்களை ஜெயிக்க இந்த உலகத்தில் எந்த சக்திக்கும், எந்த சத்துருவுக்கும், சாத்தானுக்கும், அல்லது எந்த வாதை, நோய், துன்பம், வியாதிக்கும், அல்லது எந்த விதமான மந்திரம், பில்லிசூனியம், மாந்திரிகங்களுக்கும் அதிகாரம் இல்லை என்பதை நன்றாக அறிந்து கொள்ளுங்கள். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களோடு இருந்தால், கர்த்தர் உங்களோடு இருப்பாரே ஆனால், நீங்கள் கர்த்தரோடே இருப்பீர்களே ஆனால் உங்களுக்கு விரோதமாய் இருப்பவன் யார்? நீங்கள் நன்மையை பின்பற்றுகிறவர்கள் ஆனால் உங்களுக்கு தீமை செய்கிறவன் யார் என்று பேதுரு இப்படியாக சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, நிச்சயமாக உங்களை ஜெயம் கொள்ள யாருக்கும் இந்த உலகத்தில் அதிகாரம் இல்லை. எந்த சூழ்நிலையிலும் நீங்களே ஜெயம் கொள்ள பிறந்தவர்கள். ஐயா, ஜெயிப்பதற்கென்றும் ஜெயம் கொள்ளுவதற்கென்றும் பிறந்தவர்கள் நீங்கள் அருமையான தேவ பிள்ளைகளே. ஆதலினால் தான் வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். எப்படியா நான் தேவனால் பிறக்க முடியும்? ஐயா, அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களுக்கும் அவருடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த அதிகாலை ஜெப வேளையிலே தேவ சமூகத்தில் வந்திருக்கிற நீங்கள் சாதாரணப்பட்டவர்கள் அல்ல. ஐயா, இந்த உலகத்தில் உங்களுக்கு ஒப்பானவர் எவரும் இல்லை. நீங்கள் தேவனால் பிறந்தவர்கள். உலகத்தை, உலகத்தில் உள்ளவைகளை, உலகத்தில் உள்ள உபத்திரவங்கள், துன்பங்கள், சோதனைகள், நமக்கு எதிராய் வருகிற எல்லா பிரச்சனைகளையும் ஜெயம் கொள்ள பிறந்தவர்கள் என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்க, கர்த்தர் ஒரு அற்புதமான ஐயா, இந்த கர்த்தர் என்னோடு இருக்க, இந்த கர்த்தர் என்னை விட்டு விலகாதிருக்க, என் இருதயத்திலே அவர் வாசமாய் இருக்க, மகிமையின் நம்பிக்கையாய் அவரே எனக்குள்ளே வாசமாய் இருக்க, நான் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்தால் அவர் என்னோட இருப்பார் என்று ஒருவேளை நீங்கள் கேட்கலாம். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் இப்படியாக யோவான் 8ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்திலே ஒரு அற்புதமான காரியத்தை நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார்.
என்னை அனுப்பினவர் என்னோட கூட இருக்கிறார். ஆண்டவர் சொல்றார் பாருங்க, என்னை அனுப்பின என் பிதா என்னோட கூட இருக்கிறார். ஏனென்றால் நான் எப்பொழுதும் என் பிதாவுக்கு பிரியமானவைகளையே செய்கிறபடியினால் அவர் என்னை தனியே இருக்க விடுகிறதில்லை. Mighty God. எத்தனை ஒரு அற்புதமான ஆச்சரியமான ஒரு ஸ்டேட்மெண்ட் பாருங்க. கர்த்தரே சொல்லுகிறார், என்னை அனுப்பினவர் என்னோட கூட இருக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்களும் சொல்ல முடியும், என்னை அனுப்பினவர் என்னோட கூட இருக்கிறார். உண்மையாகவே இருக்கிறாரா? ஆமா, உண்மையாகவே இருக்கிறார். நான் எப்பொழுதும் என் பிதாவுக்கு பிரியமானதையே செய்கிறபடியினால் அவர் என்னை தனியே இருக்க விடுகிறதில்லை. எத்தனை ஒரு அற்புதமான ஸ்டேட்மெண்ட் பாருங்க. நீங்களும் நானும் சொல்ல முடியும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, அதிகாலை எழுந்து ஜெப வேளையிலே வந்திருக்கிறீர்கள், வேதத்தை தியானிக்கிறீர்கள், கர்த்தரை ஆராதனை செய்கிறீர்கள், ஐயா உங்கள் வேலைகளுக்கு கடந்து செல்லுகிறீர்கள். குடும்பத்திலே இருக்கிற பிரச்சனைகள், வீட்டிலே, வெளியே, அலுவலகத்தில், இன்னும் மார்க்கெட்ல, இன்னும் கையின் பிரயாசங்களில், தொழிலில், ஊழியத்தில், எல்லாவற்றிலும் நீங்கள் கடந்து செல்லும் பொழுது நீங்க சொல்ல வேண்டும், என்னை அனுப்பினவர் என்னோட கூட இருக்கிறார். அவர் என்னை விட்டு விலகுவதில்லை, என்னை விட்டு நீங்குவதில்லை, அவர் என்னை கைவிடுவதும் இல்லை, என்னை மறந்து போவதும் இல்லை. ஏன்னா நான் எப்பொழுதும் வீட்டிலும் வெளியிலும் சபையிலும் ஊழியத்திலும் யாரிடம் என்ன பேசினாலும் நான் எப்பொழுதும் அவருக்கு பிரியமானதையே செய்கிறபடியினால் அவர் என்னை தனியே இருக்க விடுகிறதில்லை. என் அன்பு சகோதரன் சகோதரியே, நீங்களும் நானும் அப்படி சொல்ல முடியும். ஐயா, நம்முடைய வாழ்க்கையை நீதி உள்ளதாய், பரிசுத்தம் உள்ளதாய், தேவனுக்கு உகந்ததாய் நாம் சீர்படுத்தும் பொழுது நிச்சயமாய் நாமும் அப்படியே சொல்ல முடியும். அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்கள் கர்த்தரை பின்பற்றுகிறவர்களானால், ஐயா நீங்கள் நன்மையை பின்பற்றுகிறவர்களாய் வாழும் பொழுது நிச்சயமாக இந்த தேவன் உங்களோட இருப்பார். நியாயமும் நீதியும் அவருடைய சிங்காசனத்தின் ஆதாரம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் இருதயத்தில் நியாயமும் நீதியும் இருக்குமானால், நல்ல இந்த ரகசியத்தை புரிந்து கொள்ளுங்கள். நியாயமும் நீதியும் உங்கள் இருதயத்தில் இருக்குமானால், உங்கள் ஆவி ஆத்துமா சரீரத்திலே நியாயமும் நீதியும் குடியிருக்குமானால், அதுவே இந்த ராஜாதி ராஜா அமர்கிற சிம்மாசனம், சிங்காசனம் என்பதை மறந்து விடாதிருங்கள், மறந்து விடாதிருங்கள். கர்த்தருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழும் பொழுது அவர் உங்களோடே இருப்பார், உங்களை விட்டு பிரியவே மாட்டார். நீங்கள் ஆறுகளை கடக்கும் பொழுது நான் உன்னோடே இருப்பேன், ஆறுகள் உன் மீது புரளுவதில்லை, அக்னியில் நடக்கும் போதும் வேகாதிருப்பாய், ஏன்னா நான் உன்னோடே இருப்பேன். அருமையான தேவ பிள்ளைகளே, பாருங்கள், ஆறுகளை கடப்பீங்க. ஆறுகள் போன்ற பிரச்சனைகளை நீங்கள் கடக்கும் பொழுதும் இந்த இயேசு, இந்த அற்புதங்களின் ஆண்டவர், இந்த அதிசயமான ஆவியானவர் உங்களோட இருப்பார். ஆறுகள் அவர் உங்களோட இருக்கும் பொழுது அந்த கிரியேட்டரே, அந்த படைப்பின் கர்த்தாவே, சிருஷ்டி கர்த்தாவே உங்களோடு இருக்கும் பொழுது உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் பிள்ளைகளையும் சேதப்படுத்தும் வண்ணமாய் எந்த பிரச்சனையும் ஆறுகள் போன்று வந்தாலும் உங்களை அவைகள் சேதப்படுத்துவதில்லை, அவைகள் உங்கள் மீது புரளுவதில்லை. ஐயா, அக்னியில் நீங்கள் இறக்கும் பொழுதும் அந்த சாத்ராக், மேஷாக், ஆபேத் நெகோ அந்த இளைஞர்களோடு எப்படி ஒரு மனுஷ குமாரன் அங்கே உலாவினாரோ, நெருப்பிலும் உலாவினாரோ, நெருப்பில் இருந்தும் அவர்களை பாதுகாத்தாரோ, அதுபோல எத்தனை ஆயிரம் பிரச்சனைகள், ஓராயிரம் பிரச்சனைகள் பலத்த சேனையாய் வந்து உங்களை சூழ்ந்து கொண்டாலும் என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாக கர்த்தர் உங்களோட இருக்கும் பொழுது ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாது, ஒன்றும் உங்களை ஜெயம் கொள்ள முடியாது. நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள். ஏசாயா 60:20 சொல்லப்பட்டிருக்கிறது, உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதும் இல்லை, உன் சந்திரன் இனி மறைவதும் இல்லை, கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த இயேசு, இந்த கர்த்தர், இந்த அற்புதங்களின் ஆவியானவர் உங்களோட இருப்பாரே ஆனால், நீங்கள் அவரோட இருப்பீர்களே ஆனால், நிச்சயமாய் உங்கள் சூரியன் இனி அஸ்தமிப்பதில்லை, உங்கள் சந்திரன், உங்க வெளிச்சம், நீங்க நம்பி இருந்த காரியங்கள் மறைந்து போவதும் இல்லை. ஏன்னா கர்த்தரே உங்களுக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார். ஐயா, இந்த ஒரு அற்புதமான ஸ்டாண்டர்ட்ல, ஸ்டேட்டஸ்ல நீங்க வரும் பொழுது நிச்சயமாய் உன் துக்க நாட்கள் முடிந்து போம். அவர் உங்களோடு இருக்கும் பொழுது நீங்கள் அசைக்கப்படுவதில்லை. எத்தனை பிரச்சனைகள் வரும், துன்பங்கள் வரும், போராட்டங்கள் வரும், உபத்திரவங்கள் வரும், அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்கள் அசைக்கப்படுவதில்லை. பாருங்கள், தாவீது அரசன் இப்படியாக சொல்லுகிறார், ஐயா, நான் கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக நிறுத்தி நோக்கி இருக்கிறேன், அவர் எப்பொழுதும் எனது வலது பார்சத்திலே இருக்கிறபடியினால் நான் அசைக்கப்படுவதில்லை. எப்படி தாவீதை எப்படி சொல்ல முடியும்? எல்லா காரியங்களிலும், குடும்ப காரியங்கள், வேலை, தொழில், அரசாங்கம், எல்லாவற்றிலும் கர்த்தரையே எனக்கு முன்பாக நிறுத்தி அவரையே, அவருடைய சத்தியத்தையே, அவருடைய வார்த்தையாகிய கடவுள் அவர், அவருடைய வார்த்தைகளையே எனக்கு முன்பாக நிறுத்தி நோக்கி இருக்கிறேன். ஆதலினால் அவர் எனது வலது பார்சத்தில் இருக்கிறார், நான் அசைக்கப்படுவதில்லை. என்ன வந்தாலும் சரி, புயல் வந்தாலும், கடும் காற்று வந்தாலும், கோராவாரி காற்று என் மீதும் என் குடும்பத்தின் மீதும் வீசினாலும், ஐயா, கடல்கள் கொந்தளித்து அதன் அலைகளின் திரளினால் நாங்கள் மூழ்கி போவது போல் காணப்பட்டாலும் சரி, நாங்கள் அசைக்கப்படுவதில்லை என்று நீங்கள் சொல்ல முடியும். அருமையான தேவ பிள்ளைகளே, ஆதலினால் கவலைப்படாதிருங்கள், ஆதலினால் கவலைப்படாதிருங்கள். எந்த சூழ்நிலையும் உங்களை மேற்கொள்வதற்கு அதிகாரம் இல்லை. நீங்களே வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் பிள்ளைகளுக்குள்ள எந்த காரியமானாலும் சரி, ஐயா, உங்கள் குடும்பத்திலே நடக்க வேண்டிய எந்த காரியமானாலும் சரி, இந்த கர்த்தர் உங்களோட இருப்பாரானால், வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்குள்ளே உலாவி உங்கள் தேவனாயிருப்பார். அவரே சொல்லுகிறார், நான் உங்கள் மத்தியிலே உலாவி உங்களுக்குள்ளே உலாவி உங்கள் தேவனாயிருப்பேன் என்று சொல்லுகிற கர்த்தர், ஓ, இந்த காரியம் கர்த்தரால் வந்தது என்று நீங்கள் சொல்லி மகிழத்தக்கதாக, இந்த வீட்டை கர்த்தரே கட்டி முடித்தார் என்று சொல்லி நீங்கள் ஆச்சரியப்படத்தக்கதாக, என்னை, என் பிள்ளைகளை, என் குடும்பத்தை, எங்கள் பட்டணத்தை கர்த்தரே காவலாய் காத்து எங்களை அப்பா தப்பிவித்து எங்களை ஆதரித்து எங்களை மேன்மைப்படுத்தினார் என்று நீங்கள் சொல்லத்தக்கதாக அவரே உங்களோடு இருப்பார். அருமையான தேவ பிள்ளைகளை, நீங்கள் சோர்ந்து போகும்போதெல்லாம் உங்களை அவர் ஆற்றி தேற்றி அரவணைத்து, உங்களுக்கு வழி தெரியாது நீங்கள் தவிக்கும் போதெல்லாம் அவரே வழியாய் ஒளியாய் ஜீவனாய் உங்களோடு இருந்து உங்களை நடத்துவார். நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள், ஒரு நாளும் வெட்கப்பட்டு போக மாட்டீர்கள். எப்பொழுதும் அவரோடே இருக்கிற பாக்கியத்தை, எப்பொழுதும் நம்முடைய அருள்நாதர் இயேசு சொன்னது போலே, என்னை அனுப்பினவர் என்னோடே கூட இருக்கிறார், நான் எப்பொழுதும் என் பிதாவுக்கு பிரியமானதையே செய்கிறபடியினால் அவர் என்னை தனியே இருக்க, ஐயா என்னை அவர் தனியே இருக்க விடுகிறதில்லை என்று சொல்லுகிற ஒரு நல்ல ஸ்டேட்டஸ்ல இருங்க. தேவ பிள்ளைகளாய் வாழுங்கள். பரிசுத்தமாய், உண்மையாய், உத்தமமாய் கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள். கர்த்தருக்காக எதையாவது ஒவ்வொரு நாளும் சிந்தித்து அவருக்காக ஏதாவது செய்யுங்கள். அவர் உங்களுக்கான எல்லாவற்றையும் செய்து முடிப்பார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, கர்த்தருக்காக நில்லுங்கள். கர்த்தருக்கான கர்த்தருடைய காரியங்களிலே முன்னில்லுங்கள். சுவிசேஷத்திலே பங்கெடுத்துக் கொள்ளுங்கள். ஐயா, கர்த்தரையும் கர்த்தருடைய நன்மைகளையும் மேன்மைகளையும் கிருபைகளையும் அறிவிக்கிற ஒரு கூட்டமாய் மாறிவிடுங்கள். கர்த்தர் உங்களை பற்றி அறிவிப்பார். உங்களுக்காக செய்ய வேண்டிய எல்லா காரியங்களையும் கர்த்தரே செய்து முடிப்பார். உங்களை கைவிட மாட்டார். நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள். கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இப்பொழுதும் இந்த நாட்களிலே வருகிற ஜூன் மாதம் முதலாம் வாரத்தில் இருந்து கூட்டங்கள் நடக்கிறபடியினால் நிச்சயமாக என் அன்பு சகோதர சகோதரிகள் அவற்றிற்காக ஜெபிப்பீர்கள் என்று நம்புகிறேன். நீங்கள் ஜெபியுங்கள். முடிந்தவர்கள் அதற்காக உதவிகளை செய்ய எங்களுக்கு தேவையான பண நிதி உதவிகளை உதவி செய்கிறவர்களாக எழும்பி கர்த்தருக்காக நில்லுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த வீடியோவை அநேகருக்கு அனுப்புகிற காரியத்திலே சோர்ந்து போகாதிருங்கள். இந்த நல்ல சுவிசேஷ ஊழியத்திலே ஐயா கர்த்தருடைய வார்த்தையை அறிவித்து அவருடைய அற்புதங்களை வல்லமையை விளங்கச் செய்கிற இந்த அற்புதமான ஊழியத்திலே பங்கெடுத்துக் கொள்ளுங்கள். இந்த வீடியோவை அநேகருக்கு ஷேர் பண்ண மறந்து விடாதிருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், மேன்மைப்படுத்துவார். நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் ஆண்டவரும் இரட்சகருமாகிய எங்கள் பரலோக பிதாவே, ஐயா நீர் ஒருவரே தேவன், உம்மை அல்லாமல் வேறே தேவன் இல்லை. அன்பின் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்க சமூகத்திலே வருகிறோம் சுவாமி. இந்த அதிகாலை வேளையிலே உங்க ஜெப சந்நிதியிலே வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் தெய்வமே உம்முடைய சமூகத்திலே ஒப்புக் கொடுக்கிறேன் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் ராஜா. நீர் கற்றுக் கொடுத்த நல்ல கிருபையான காரியங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். என் தேவனாகிய கர்த்தர் எங்களோடே இருக்கும் பொழுது ஐயா எங்கள் சூரியன் இனி அஸ்தமிப்பதில்லை. என் சகோதரிகள் நம்பியிருந்த சூரியனும் சந்திரனும் இனி மறைந்து போவதில்லை. ஏன்னா கர்த்தர் நீரே எங்களுக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பீர். நீர் ஐயா, எங்களுடைய துக்க நாட்கள் முடிந்து போம் என்று சொல்லுகிற நல்ல வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும்படியாய், கர்த்தர் ஆச்சரியமான அதிசயமான காரியங்களை செய்யும்படியாய், என் தேவனே எங்களை முற்றிலுமாய் என் அன்பு சகோதரிகள் சகோதரர்கள் அவருடைய பிள்ளைகளை ஒவ்வொரு பேராய் பேர் பேராய் உம்முடைய சமூகத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம் சுவாமி. உம்முடைய அன்பின் கரத்தை ஐயா, உம்முடைய ஆறுதலின் கரத்தை அவர்கள் மீது வைத்து ஒவ்வொரு பேரையும் பேர் பேராக ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். எங்கள் அன்பின் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே பலத்த காரியங்கள் இவர்கள் குடும்பத்திலே நடக்கட்டும் சுவாமி. இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள் என்று நீங்க சொன்னது போலவே கர்த்தர் செய்கிற மகிமையான காரியங்களை ஐயா, இவர்களுக்கு செய்கிற மகிமையான மேன்மையான காரியங்களை தொடர்ந்து கர்த்தர் தொடர்ந்து செய்யும்படியாய் ஐயா, இவர்கள் என் தேவனாகிய கர்த்தருக்கு நல்ல சாட்சிகளாய் தேசம் எங்கும் எழும்பி பிரகாசிக்கும்படியாய், ஆமென், இவர்களை உயர்த்தும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. தடைகள், துன்பங்கள், வியாதிகள், வருத்தங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே மாறி போகும்படியாய் ஜெபிக்கிறேன் அப்பா. கர்த்தர் சொன்னது போலே, என்னை அனுப்பினவர் என்னோட கூட இருக்கிறார் என்று சொன்னது போலே, நாங்களும் எங்கள் பரம பிதா, எங்கள் அன்பின் இரட்சகர், எங்கள் அப்பா, எங்களை ஆற்றி தேற்றி அரவணைக்கிற பரிசுத்த ஆவியானவர் எங்களோட இருக்கிறார் என்று நாங்கள் சொல்லத்தக்கதாக, நாங்கள் எப்பொழுதும் பிதாவே உமக்கு பிரியமானவற்றையே செய்கிற பாக்கியத்தை ஐயா, நல்ல சிந்தனையை, நல்ல அபிஷேகத்தை எங்கள் மீது ஊற்றும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நீர் எங்களை தனியே இருக்க விடுகிற தெய்வம் அல்ல. நீங்கள் எங்களை அப்பா, நீர் எங்களை மறந்து போவதற்கும் ஐயா, நீர் எங்களை மறுதலிப்பதற்கும் நீர் மனுப்புத்திரர் அல்ல. நீர் எங்களை விட்டு விலகாதிருக்கிற நல்ல தெய்வம். உமக்கு நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. அன்பு சகோதர சகோதரிகளை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவீராக. கர்த்தர் இந்த பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா சத்துரு போராட்டங்கள், துன்பங்கள், உபத்திரவங்கள், பாடுகள் எல்லாவற்றிலும் இருந்து விடுதலை, விடுதலை, கிருபையை ஐயா, மேன்மையை, மகிழ்ச்சியை, சந்தோஷத்தை, சமாதானத்தை தேவனாகிய கர்த்தர் கொடுக்கிற மேன்மையான கனத்தை கொடுப்பீராக. நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. எங்களை நாங்களே பரிசுத்தப்படுத்துகிறோம் சுவாமி. உம்முடைய பரிசுத்த இரத்தத்தினால் இப்பொழுதே எங்கள் ஒவ்வொரு பேரையும் பரிசுத்தப்படுத்துவீராக ஐயா. எங்கள் இருதயத்திலே நியாயமும் நீதியும் குடியிருக்கும்படியாய் எங்கள் இருதயங்களை உம்முடைய சிங்காசனமாய் மாற்றுகிறோம் சுவாமி. நியாயமும் நீதியும் கர்த்தருடைய சிங்காசனத்தின் ஆதாரம் என்று எழுதப்பட்டிருக்கிறதே. எங்கள் இருதயத்திலே நியாயமும் நீதியும் உண்டாகும்படியாய் எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக. இவர்கள் இருதயத்திலே கர்த்தரே, கர்த்தாதி கர்த்தரே, சேனைகளின் கர்த்தரே சிங்காசனமிட்டு அமரும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. சத்துருக்கள் எல்லாம் சிதறடிக்கப்படும்படியாய் ஆமென். இவர்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும்படியாய் ஐயா, இவர்களுக்கு விரோதமாய் கூட்டம் கூடின கூட்டமெல்லாம் இவர்கள் பட்சமாய் வரும்படியாய் கர்த்தர் நீங்காத நேசராய் இம்மானுவேலராய் இவர்களோடு கூட இருப்பீராக. இவர்களும் இவர்கள் பிள்ளைகளும் வாழ்ந்து சிறந்திருக்கும்படியாய் எங்களை முற்றிலுமாய் தாழ்த்தி உங்க சமூகத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். பலத்த காரியங்களை கர்த்தர் செய்யும்படியாய் அன்பின் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே. ஆமென், ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த வாழ்க்கையில, இந்த அற்புதமான வாழ்க்கையில் இருக்கிற ஒரு அற்புதமான ரகசியம், கர்த்தர் நம்மோடே இருந்தால் நமக்கு விரோதமாய் இருப்பவன் யார்? அதற்கான ரகசியத்தை கர்த்தரே கற்றுத் தருகிறார். தாவீதும் அதை பற்றி அருமையாக கற்றுத் தந்திருக்கிறார். தாவீதின் வாக்கியங்களில் எழுதப்பட்டிருக்கிற காரியங்கள், அதை பிடித்துக் கொள்ளுங்கள். அந்த சத்தியத்திலே நடவுங்கள், சத்தியத்திலே நில்லுங்கள். சத்தியமே உங்களை பாதுகாக்கும், சத்தியமே உங்களை விடுதலை செய்யும். நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, தொடர்ந்து நம்முடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். தொடர்ந்து வருகிற கூட்டங்கள், விசேஷமாக 5 திறந்த வெளி மைதான கூட்டங்கள் நடைபெற இருக்கிறது. தொடர்ந்து நடக்கிற அந்த கூட்டங்களுக்கு ஜெபியுங்கள். தொடர்ந்து கர்த்தர் இன்னும் அநேக பெரிய காரியங்களை செய்வதற்காய் கர்த்தருடைய சமூகத்திலே நாம் நிற்போம்.